ஒரு முறை இறைவனான சிவபெருமான் கைலாயத்தில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அப்போது உமையம்மை அவர் பக்கத்திலேயே அமர்ந்து இறைவனாருக்கு வெற்றிலை சுருளை மடித்துக் கொடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது இறைவனார் சிவகணங்களுக்கும் பெருந்தவ முனிவர்களுக்கும் போக மூர்த்தியாய் அமர்ந்து சிவகதையினை திருவாய் மலர்ந்தருளிக் கொண்டிருந்தார். அப்போது கார்த்திகை பெண்கள் அறுவரும் கைலாய மலைக்கு வந்தனர். இறைவனாரிடம், எம்பெருமானே, தாங்கள் எங்களுக்கு அட்டமா சித்தியை உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். கார்த்திகை பெண்களின் வேண்டுதலை கேட்ட இறைவனார் அவர்களிடம் உமையம்மையை சுட்டிக்காட்டி, உலகத்தின் அன்னையான இவ்வம்மை தன்னுடைய பூரண தன்மையால் உலகெங்கும் பராசக்தியாகவும் மகேஸ்வரியாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறாள். அட்டமா சித்திகள் இவளை பணிந்து பணிவிடைகள் செய்யும். ஆதலால் நீங்கள் இவ்வம்மையை வழிபட அட்டமா சித்திகளை இவள் உங்களுக்கு அருளுவாள் என்று கூறினார். ஆனால் கார்த்திகை பெண்கள் ஊழ்வினையால் உமையம்மையை வழிபட மறந்தனர். இதனைக் கண்ட இறைவனார், நீங்கள் உமையம்மையை அலட்சியப்படுத்தியதால் பட்டமங்கை என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடக்கப் பெறுவீர்கள் என்று சாபம் அளித்தார். இதனை கேட்டதும் கார்த்திகை பெண்கள் தங்களின் சாபம் எவ்வாறு நீங்கும் என்று இறைவனாரை வினவினர். அதற்கு அவர், ஆயிரம் ஆண்டுகள் கழித்து யாம் மதுரையில் இருந்து வந்து உங்களுக்கு சாபம் நீக்கி அட்டமா சித்தியை உபதேசிக்கிறேன் என்று கூறினார். கார்த்திகை பெண்கள் பட்டமங்கலம் என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடந்தனர். ஆயிரம் வருடங்கள் கழித்து சொக்கநாதர் ஞானசிரியராக வடிவம் கொண்டு பட்டமங்கலத்திற்கு வந்தார். இறைவனாரின் கடைக்கண் பார்வை பட்டதும் கற்பாறைகள் கார்த்திகை பெண்களாக மாறினர். இறைவனார் அப்பெண்களின் தலைமீது தன்னுடைய கையினை வைத்து அட்டமா சித்தியை உபதேசித்தார். கார்த்திகை பெண்கள் உமையம்மையை முறைப்படி வழிபட்டு தியான பயிற்சி வலிமையால் அட்டமா சித்திகளில் தேர்ச்சி பெற்றனர். பின்னர் திருக்கயிலாய மலையை அடைந்து சிவபேறு பெற்றனர். ஆகவே அலட்சியம் ஊறு விளைவிக்கும் என்பதே இப்படலம் கூறும் கருத்தாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.